Padipagam YouTube சேனலில் ஜனவரி பன்னிரெண்டு மற்றும் பதிமூணாம் தேதிக்கான கரண்ட் அஃபேர் தான் பார்த்துட்ருக்கோம். இதில் ஃபஸ்ட்டு கரண்ட் அஃபேர் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜ அயலக தமிழர் தின விழா கொண்டாட்டம் எப்போ கொண்டாட ஆரம்பித்தாங்க அப்படின்னா ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி மற்றும் பதிமூணாம் தேதி இரண்டு நாட்கள் கொண்டாடப்படுது. சென்னையில் சென்னையில் இருக்கக்கூடிய ட்ரேட் சென்டர், அதாவது அங்கே தான் வந்து இது கொண்டாடப்பட்டது. இதில் தொடக்க விழாவில் துணை துணை முதலமைச்சர் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடங்கி வச்சாங்க. நேற்று இதுக்கு அயலக தமிழர்களுக்கு வந்து விருது வழங்கும் விழாவும் நடைபெற்றது. சரிங்களா? இதில் பங்கேற்று நம்மளுடைய முதல்வர் அவர்கள் பேசினாங்க. இதில் வந்து வேர்களை தேடி அப்படிங்கிற ஒரு திட்டத்தையும் வந்து சொல்லி மென்ஷன் பண்ணி பேசினாங்க. இது வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு இளைஞர்களை வந்து இங்கே இருக்கக்கூடிய த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய அவர்கள் உறவுகளை வந்து சந்திச்சதா சொல்லி போட்டிருந்தாங்க. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒரு கரண்ட் அஃபேர். ஓகே, இது எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழக நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை அமைச்சகத்தின் கீழ் உருவாக்கப்பட்டது. சரிங்களா? அடுத்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளியில் நடை. இந்திய வம்சாவளி மற்றும் நாசா விண்வெளி வீரருமான சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் வந்து ஜனவரி பத்தொன்பதாம் தேதி விண்வெளியில் நடைபயிற்சி மேற்கொள்ள போகிறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. இவர் கூட யார் இருக்கா அப்படின்னா நிக் ஹேக்கும் சுனிதா வில்லியம்ஸ் ரெண்டு பேரும் வந்து ஜூன் ஐந்தாம் தேதி விண்வெளி நிலையத்தை அடைந்தார்கள். அவங்க திருப்பி ரிட்டர்ன் வர முடியாமல் அங்கே இருக்கிறதா சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதன் அதனால் இப்போ ஜ ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வந்து அவங்க விண்வெளியில் நடைபயிற்சி மேற்கொள்ள போகிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒன்று. சரிங்களா? இதுக்கு அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா I I T F J three hundred tennis போட்டியில் புதுடெல்லியில் நடைபெற்றது. இந்திய வீராங்கனை மாயா ராஜேஸ்வரன் பட்டம் வென்றார். ஆடவர் ஒற்றை பிரிவில் கொரியாவின் டங் ஹியான் ஹவ ஹவாங் வெற்றி பெற்றார். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இது ஒரு போட்டியில், அதாவது நம்ம புதுடெல்லியில் தான் இது இந்த போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க மாயா ராஜேஸ்வரன் அப்படிங்கிறவங்க. சரிங்களா? அடுத்து அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா இந்திய பொருளாதாரம் சற்று பலவீனம் அடையும் அப்படின்னு சொல்லி ஐஎம்எஃப் சொல்லியிருக்கு. சரிங்களா? ஐஎம் ஐஎம்எஃபோட இயக்குனர் யார் அப்படின்னா கிறிஸ் கிறிஸ்டலீனா ஜியார்ஜியாவா அப்படிங்கிறவங்க தான் வந்து இப்போ இருக்கக்கூடிய இயக்குனர். இவங்க ஐஎம்எஃப் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் உருவாக்கப்பட்டது. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா அமெரிக்காவின் வாஷிங்டன் நகரத்தில் இருக்குது. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒரு. அடுத்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தின் ஸ்ரீநகர் மற்றும் கார்கிலை தேசிய நெடுஞ்சாலையின் சோன்மார்க் சுரங்கப்பாதை பிரதமர் மோடி திங்கட்கிழமை, அதாவது இன்று திறந்து வைக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இது என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இசட் மோர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இசட் மோர் சுரங்கப்பாதை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இது கடல் மட்டத்திலிருந்து எட் எட்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது மீட்டர் உயரம் கொண்டது. சரிங்களா? இது ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் செலவில் வந்து இது மேற்கொள்ளப்பட்டது. சரிங்களா? இது ஆறு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் வரை இந்த சுரங்கப்பாதை இருக்க போகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் சுஜிலா சுரங்கப்பாதை வந்து ப- ப- பணிகள் வந்து நிறைவடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் சுஜிலா சுரங்கப்பாதையோட பணிகள் நிறைவடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்று இன்று பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்த சுரங்கப்பாதையை வந்து திறந்து வைக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒன்று, சரிங்களா? இதுக்கப்புறம் இதுக்கு புதிய சட்டத்தின்படி நியமிக்கப்பட்டவிருக்கும் அடுத்த தலைமை தேர்தல் ஆணையர்கள் பிப்ரவரி நாலில் தீர்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த தேர்தல் ஆணையம் எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் உருவாக்கப்பட்டது, சரிங்களா? இதில் ஒரு தலைமை தேர்தல் அதிகாரி இருப்பார், ரெண்டு ஆணையர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படின்னா மத்திய அரசின் பரிந்துரையின் அடிப்படையில் வந்து குடியரசுத் தலைவர் வந்து நியமனம் செய்வார், சரிங்களா? இந்த ரெண்டு தேர்தல் ஆணையர்களை பணிமுப்பு பெற்றவரே வந்து தலைமை தேர்தல் அணியார் அணி அதிகாரியாக வந்து நியமிக்கப்படுவார் அப்படிங்கிறது காமனான இருந்த ஒரு நடைமுறையாக இருந்துச்சு, சரிங்களா? இதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ரெண்டா இந்த வழக்கு இந்த வழக்கு வந்து யார் போட்டா அப்படின்னா இந்த நடைமுறைக்கு எதிராக ஜனநாயக சீர்திருத்தத்திற்கான சங்கம் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் ரெண்டாம் தேதி தீர்ப்பளித்த உச்சநீதிமன்றம் தலைமை தேர்தல் ஆணையர் ரெண்டு தேர்தல் ஆணையர் நியம நியமனம் தொடர்பாக பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஆகியோர் அடங்கிய ஒரு குழுவை அமைத்து உத்தரவிட்டது. தேர்தல் ஆணையர்கள் பயன் பணி பணி நியமனம் தொடர்பாக நாடாளுமன்ற சட்டம் இயற்றப்பட்டு வருகிறது. இந்த குழுவின் மூலமாக தேர் தேர்தல் ஆணையர்கள் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டது. ஆனால் இந்த உத்தரவு உத்தரவுக்கு எதிராக புதிய சட்டத்தை கொண்டு வந்த மத்திய அரசு பிரதமர் தலைமையிலான தேர்தல் ஆணையர்களை தேர்வு குழுவில் ஒரு மத்திய அமைச்சர் மற்றும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ஆகியோர் உறுப்பினர்களாக இடம்பெறுவார் வகையில் மாற்றியமைத்தது, சரிங்களா? கா காலியாக இருந்த ரெண்டு தேர்தல் ஆணையர்கள் பணி நிர பணியிடங்களை நிரப்பி நிரப்பியது. அதற்கு எதிராக ஜனநாயக சீர்திருத்த சங்கம், காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட பல்வேறு தரப்பு உச்ச நீதிமன்றத்தில் மனுக்கள் தா மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் கடந்த எட்டாம் தேதி விசாரணைக்கு வந்தபோது இந்த வழக்கு அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூற்றி நாற்பத்தி ஒன்றின் கீழ் நீதிமன்றம் தெரிவிக்கும் அறிவுறுத்தல்களுக்கு நாடாளுமன்றத்தின் சட்டம் இயற்றும் அதிகாரங்களுக்கும் இடையேயான விவகாரங்கள் இதில் மேலானது என்பதை ஆராய வேண்டும் என்பதை குறிப்பிட்டு நீதிபதிகள் விசாரணையை பிப்ரவரி நான்காம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். இந்நிலையில் தற்போது தலைமை தேர்தல் ஆணையராக இருக்கும் ராஜீவ்குமாரின் பதவிக்காலம் வரும் பிப்ரவரி பதினெட்டாம் தேதியுடன் நிறைவடைய உள்ளது. எனவே மத்திய அரசு கொண்டு வந்த புதிய சட்டத்தின்படி முதன் முறையாக அடுத்த தலைமை தேர்தல் ஆணையர் நியமிக்கப்பட்டு வருகிறார். அதனால் இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் பிப்ரவரி நான்காம் தேதி தீர்வ தீர்ப்பளிக்கப் போகும் தீர்ப்பு மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இப்பதவியில் உள்ள ஞானேஷ்குமார், சுக்பீர் சிங் சார்ந்துள்ள ரெண்டு தேர்தல் ஆணையர்கள். ஞானேஷ்குமார் முது முதுநிலை அதிகாரியாக உள்ளார். அவர் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு வரை பதவிக்காலம் உள்ளது. இவரது அடுத்த தலைமை தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட அதிக வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
புதிய சட்டத்தின்படி மத்திய சட்ட அமைச்சர் தலைமையிலான தேர்தல் குழு பிரதமர் தலைமையிலான தேர்தல் குழுக்கு ஐந்து பேர்கள் பரிந்துரை செய்யும். அந்த ஐவரில் தேர்வுக்குழு தேர்வு செய்யும் நபரையே தலைமை தேர்தல் ஆணையராக குடியரசுத் தலைவர் நியமனம் செய்வார். தேர்தல் குழு பரிந்துரை செய்த ஐந்து பேர்களின் பட்டியலில் இல்லாத நபர்களையும் தலைமை தேர்தல் ஆணையர்கள் பதவி பதவிக்கு தேர்வுக்குழு பரிந்துரை செய்வதற்கு புதிய சட்டப்பிரிவு ஆறு வழிவகை செய்வது குறிப்பிடத்தக்கது. சரிங்களா? இது முக்கியமான அரசியலமைப்பு சார்ந்த ஒரு விவகாரமாக இருக்கனால இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து தெளிவாகவே படிச்சுக்கோங்க. இது பற்றின கேள்விகள் வந்து கரண்ட் அஃபேரில் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இதுக்கு அடுத்து பாலியல் வழக்கு விசாரணை ஏழு இடங்களில் சிறப்பு நீதிமன்றம் நீதிமன்றம் பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. அதாவது மதுரை, திருநெல்வேலி, கோயம்புத்தூர், சேலம், திருச்சி, சென்னை, சென்னை சுற்றுப்புறம் ஆகிய பகுதிகள் எல்லாத்துலேயும் வந்து பாலியல் வழக்குகளுக்கான சிறப்பு விசாரணை நீதிமன்றங்களை வந்து அமைக்க போகிறதா சொல்லி சொல்லியிருக்காங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். சமீபத்திய பாலியல் துன்புறுத்தலுக்காக திருத்த சட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது சட்டமன்றத்தில். சரிங்களா? அதை பற்றின டீட்டெயில்ஸுமே க படிச்சுக்கிறது நல்லது. அதுக்கடுத்து பார்க்கப்படுது அயல் அயலுறவு தமிழர்களின் முதல்வர் விருது வழங்கினார். சென்னை நந்தம்பாக்கத்தில் வர்த்தக மையத்தில் ரெண்டு நாட்கள் விழா நடைபெற்றது. வேர்களை தேடி திட்டத்தில் நூற்றி ஐ நூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் பயன் பயனடைந்தனர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த வேர்களை தேடி அப்படிங்கிற திட்டம் என்ன அப்படின்னா, வெளிநாடு வாழ் இந்தியர்கள் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து நம்மளுடைய இந்தியாவுக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அவர்களை உறவினர்களை சந்திக்கிறது சந்திக்கிறது மற்றும் அங் அங்கேருந்து வந்து இங்கே தங்குறது தான் வந்து வேர்களை தேடி அப்படிங்கிற திட்டம். சரிங்களா? இதில் நூற்றி ஐம்பத்தி ஏழு இளைஞர்கள் வந்து இதில் பயனடைஞ்சிருக்கதா சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து மகா கும்பமேளா இன்று தொடக்கம். சரிங்களா? யூபியில் பிரயாக்ராஜில் இன்று தொடக்கம். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் மகா கும்பமேளா, அதாவது திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை மூணு ஆறுகள் கலக்கும் இடத்துல வந்து இது நடைபெற இருக்கு. சரிங்களா? ஜனவரி பதிமூணாம் தேதியிலேருந்து பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. இது நம்மளோட டிஎன்பிஎஸ்சியில் ஒரு கேட்ட ஒரு கொஸ்டின், மகா கும்பமேளா எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து ஸ்பேஸ் டெக் ஸ்பேஸ் டெக்ஸ் விண்கலம் தூரம் மூணு மூணு மீட்டராக குறைப்பு, ஐஎஸ்ஆர்ஓ தகவல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டி ராக்கெட் மூலமாக டிசம்பர் முப்பதாம் தேதி விண்ணில் ஏவப்பட்ட ராக்கெட்டுகள். சரிங்களா? ராக்கெட்டில் ரெண்டு விண்கலங்கள் போச்சா, அதில் ஒன்று வந்து சேசர், இன்னொன்று டார்கெட். இந்த ரெண்டு விண்கலத்தையும் ஒன்றா இணைக்கக்கூடிய பணி தான் வந்து இப்போ நடக்கிறது. இதுதான் ஸ்பேஸ் ஸ்பேஸ் டாக்கிங் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இது ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. ஓகே, அடுத்து துபாயில் இருபத்தி நாலு சீரியஸ் கார் ரேசிங்கில் தொள்ளாயிரத்தி பதினொன்று ஜிடி த்ரீ ஆர் என்ற பிரிவில் அஜித்குமார் ரேசிங் அணி மூன்றாவது இடம் பிடித்து அசத்தல். ஒட்டுமொத்த ரேசிங்கில் இருபத்தி மூணாவது இடத்தை பிடித்தது. அதாவது அஜித்குமாரோட ரேசிங் ரேசிங் டீம் வந்து துபாயில் நடைபெற்ற டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சீரீஸில் வந்து பங்கேற்றாங்க. அதில் மூன்றாவது இடம் பிடிச்சிருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகே, அனைத்து தொகுதி தொகுதிகளிலும் பாஸ்போர்ட் சேவை மையம் அமைக்கப்படும் என ஒன்றியத்துறை அமைச்சர் ஜோதிராதித்யா சிந்தியா அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது பாஸ்போர்ட் பாஸ்போர்ட் துறையை வந்து மென்மேலும் வளர்ச்சியடையும் மேம்பாடு செய்வதற்கான ஒரு பணியாக இருக்கும் போது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போஸ்ட் ஆஃபீஸில் வந்து இருக்கக்கூடிய பகுதியில் எல்லாத்துலேயுமே இந்த பாஸ்போர்ட் சேவையை வழங்குறதுக்கான வழிமுறைகளை வந்து செய்ய போகிறோம், ஐநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் இது கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாங்க ஜோதி ஜோதிராதித்யா சிந்தியா. சரிங்களா? ட்ரம்ப் பதவியேற்பு விழாவில் வந்து இந்தியா சார்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் அதாவது ஜெய்சங்கர் அவர்கள் வந்து பங்கேற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது ஜனவரி இருபதாம் தேதி வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து பதவியேற்க போகிறதாக வந்து தகவல் வந்துச்சு. அதன்படி இவர் வந்து போய் பங்கேற்க போகிறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. சரிங்களா? கரண்ட் அஃபேர் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு டாப்பிக்லையும் தனித்தனி கரண்ட் அஃபேர்ஸாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த கரண்ட் அஃபேர்ஸ் மூலயமா நமக்கு வந்து ஐந்து ஐந்துலேருந்து ஆறு எட்டு கேள்விகள் வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து தெளிவாக படிச்சுக்கோங்க. நம்மளோட சேனலில் கரண்ட் அஃபேர் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம போடுவோம். Thank you.